கம்பெனின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த கம்பெனியோட ஆப்ரேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் as a part of the company's profit distribution பண்ணுவாங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு. சில பிஸ்னஸஸ் வந்து இன்னும் வளர்ந்து வரதுனால அவளுக்கு அந்த பணமும் தேவைப்படும். ஸோ Dividend பெருசாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டாங்க, அவங்களே யூஸ் பண்ணிப்பாங்க அவங்களுடைய Business வளர்ச்சிக்கு.
Okay. Okay.
Profit எல்லாம் Dividend டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது, ஏன்னா ப்ராஃபிட்லேருந்து தான் Dividend டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. போர்டு டிசைட் பண்றது தான், Regulation ஒண்ணுமே கிடையாது.
Okay.
இவ்வளோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும்னு யாரும் சொல்ல முடியாது.
Okay.
அந்த போர்டு கம்பெனியோட ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றது தான். அப்படி இதே சார்ந்த growth இருந்ததுன்னா என்னால இதே பர்சன்டேஜ் அட்லீஸ்ட் கொடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு தான் அதை டிசைட் பண்ணுவாங்க. எல்லா ஸ்டாக்கும் Dividend கொடுக்கும்னு சொல்ல முடியாது.
Okay.
இதை வச்சுதான் ஒரு கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்றதுன்னு தப்பா இருக்கும். ப்ரொமோட்டர்ஸ்க்கும் போய் சேர்றது, ஏன்னா Promoters தான் மேஜர் ஷேர் ஹோல்டர்ஸ் அந்த கம்பெனிஸ்லாம்.
Okay.
That is இந்த ஹிந்துஸ்தான் யூனிலிவர், ஐடிசி இந்த மாதிரி சில கம்பெனிஸ்லாம் வந்து நல்ல வருஷா வருஷம் நல்ல Dividend கொடுத்துன்னு வராங்க.
Okay.
இந்த இன்டர்நெட் பேஸ் கம்பெனிஸ்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் அவ்வளோ ப்ராஃபிட்ஸ் இருக்காது இன்னைக்கு. இப்போல்லாம் அந்த mutual fund house dividend distribute பண்றாங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு Dividend வரும். லாஸ்ட் பட்ஜெட்ல வந்து அந்த டாக்ஸ் லிமிட் வந்து 12 லட்சம் ஆக்கினதுனால ஸோ போடுற பணம் கம்பவுண்டிங்ல இருந்ததுன்னா ஒரு 10-15 வருஷத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும். பசிக்கும் போது வந்து மார்க்கெட் போய் காய்கறி வாங்க முடியாது, பசிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், ரைட்?
Okay.
அதே தான் இதுவும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே அவங்களோட ஜாபையும் தாண்டி ஒரு passive income கண்டிப்பாக வேணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாசிவ் இன்கம்க்கு நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருந்தாலும் கூட நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸை நம்பி ஒரு பாசிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஜென்ரேட் பண்ண முடியுமா சார்?
பண்ணலாம், டெஃபினட்டா பண்ணலாம்.
Okay.
So இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வந்து ரொம்ப ஏர்லியா பிகின் பண்ணோம்னா நம்ம கரியர்ல ஒரு 10-15 வருஷத்துல நம்மளால ஒரு கார்பஸ் கிரியேட் பண்ணி அதுலேருந்து ஒரு passive income ஜெனரேட் பண்ண முடியும். டெஃபினட்டா பண்ண முடியும். பட் அதுக்கு 2-3 இம்பார்ட்டன்ட் ப்ரீ ரெக்விசிட் என்னன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிக்கணும்.
Okay.
ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கார்பஸ் பில்டிங், கம்பவுண்டிங் எல்லாம் சேர்ந்து நடக்கும். ரெண்டாவது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலேருந்து you can start generating further income.
Okay.
ஆனால் அதை நம்மளுடைய ரெகுலர் ஸ்ட்ரீமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாவே ஒரு passive income ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
அப்சல்யூட்லி.
என்னென்ன ஸ்ட்ரீம்ஸ்லாம் இருக்கு சார்?
பல ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு. ஸோ நீங்க வந்து ஈக்விட்டி ஸ்ட்ரீம்னு போனீங்கன்னா ஈக்விட்டியில எஸ்ஐபி மூலியமா நீங்க பில்ட் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு விட்ரால் பண்ணிக்கலாம் பீரியாடிக்கா. இல்ல ஒரு டிவிடெண்ட் ஈல்டு மாதிரி ஒரு ஸ்டாக் ஆர் மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டீங்கன்னா அதுலேருந்து ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணி அதுல Dividend வரும் பீரியாடிக்கா. அது ஒரு ஸ்ட்ரீம் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் இன்கம் நமக்கு தெரியும், அது ஆல்ரெடி நமக்கு ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மாதிரி ஒரு பில்டப் பண்ணி கார்பஸ் பில்ட் பண்ணி அதுலேருந்து. ஸோ இந்த மாதிரி பல ஸ்ட்ரீம். இதனோட இம்பார்ட்டன்ட் கிரைட்டீரியா என்னன்னா ரிஸ்க் நம்மளால எவ்வளோ எடுத்துக்க முடியுன்றதை பொறுத்தது. ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாது, எனக்கு அந்த மாதிரி தேவையில்லை அப்படின்னா எஃப்டி மாதிரி ஒரு சேஃபர் ப்ராடக்ட்ல போனால் என்னால் ரிஸ்க் எடுக்க முடியும், என்னால் கைண்ட் ஆஃப் டெம்பரமெண்ட் இருக்கு அதுக்குன்னா ஒரு ஈக்விட்டி சார்ந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து பில்டப் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
ஓகே.
But it's also riskier.
இப்போ நீங்க சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ல நமக்கு நான் எஃப்டி ஆப்வியஸா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம டெபாசிட் பண்றோம், இன்ட்ரெஸ்ட் வருது. எஸ்டபிள்யூபியும் இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் கொஞ்சம் பரிச்சயமான விஷயமா இருக்கு. ஆனா இந்த டிவிடெண்ட் ஈல்டு அப்படிங்கிறது நம்ம எப்படி, இது எப்படி ஆக்சுவலா ஒர்க் ஆகுது சார்?
ஸோ பேசிக்கா ஒரு கம்பெனின்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த கம்பெனியோட ஆப்ரேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் as a part of the company's profit distribution பண்ணுவாங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு. அதுதான் இந்த டிவிடெண்ட்ன்றது சொல்லுவோம். வருஷா வருஷம் அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்ஸ்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுதான் டிவிடெண்ட்னு. சில கம்பெனிஸ் வந்து இந்த டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கொஞ்சம் ஹையரா இருக்கும். ஏன்னா அவளுடைய எஸ்டாப்ளிஷ் பிஸ்னஸ், நல்ல ப்ராடக்ட்ஸ் இருக்கும், நல்ல பிஸ்னஸ் மாடல் இருக்கும், அவளால் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும்.
ஓகே
சில பிஸ்னஸஸ் வந்து இன்னும் வளர்ந்து வரதுனால அவளுக்கு அந்த பணமும் தேவைப்படும். ஸோ டிவிடெண்ட் பெருசா டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டாங்க, அவங்களே யூஸ் பண்ணிப்பாங்க அவங்களுடைய பிஸ்னஸ் வளர்ச்சிக்கு.
ஓகே
அந்த பிஸ்னஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா டிவிடெண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி வரும் இன்வெஸ்டர் கையில.
ஓகே. இந்த டிவிடெண்ட் லிஸ்டா இருக்கிற எல்லா கம்பெனிஸும் கண்டிப்பா கொடுக்கணும் அந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ் இருக்கா, இல்ல அது அவங்க டிசைட் பண்றதுதானா சார்?
அவங்க டிசைட் பண்றது தான்.
Okay
dividend கொடுக்கறதுக்கு ஒரு ரெண்டு இம்பார்ட்டன்ட் கிரைட்டீரியா என்ன இருக்குன்னா, ஒரு ப்ராஃபிட் இருந்தாகணும்.
okay
profit எல்லாம் டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாது, ஏன்னா ப்ராஃபிட்லேருந்து தான் டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ரெண்டாவது, sufficient amount of future reserves இருக்கா பார்த்துப்பாங்க அவங்க distribute.
okay
ஏன்னா எந்த கம்பெனியுமே ஒரு வருஷம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு அடுத்த வருஷம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியலன்னு சொல்லக்கூடாதுன்றதுனால அந்த ஒரு அடுத்த ஒரு 2-3 வருஷத்துக்கு அந்த விசிபிலிட்டி இருக்கான்னு பார்த்துப்பாங்க. அந்த விசிபிலிட்டி அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஓகே. இந்த டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுல இவ்வளோ பர்சன்டேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குலாம் ஏதாவது ரெகுலேஷன்ஸ் இருக்கா, இல்ல அதுவும் அவங்க ஓன் டெசிஷன்ஸ் தானா?
போர்டு டிசைட் பண்றது தான்.
Okay
regulation ஒண்ணுமே கிடையாது. இவ்வளோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஆகணும்னு யாரும் சொல்ல முடியாது.
okay
அந்த போர்டு, கம்பெனியோட ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்றது தான். இதுல இம்பார்ட்டன்ட் கிரைட்டீரியா நான் என்ன சொன்ன மாதிரி அது வந்து கன்சிஸ்டன்டா என்னால இந்த பர்சன்டேஜ் கொடுக்க முடியுமா?
ஓகே
ஸோ 20% கொடுக்க ஆரம்பிச்சேன்னா அடுத்த ஒரு 4-5 வருஷத்துக்கு என்னால் அதே 25% கொடுக்க முடியுமான்றதான் பார்ப்பாங்க அவங்க. ஏன்னா அந்த பிஸ்னஸ் உடைய கிளைமேட்டை பார்ப்பாங்க, என்விரான்மெண்ட் பார்ப்பாங்க, என்னோட குரோத் இதே சார்ந்து இருக்குமா, அப்படி இதே சார்ந்த குரோத் இருந்ததுன்னா என்னால இதே பர்சன்டேஜ் அட்லீஸ்ட் கொடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு தான் அதை டிசைட் பண்ணுவாங்க. ஒரு வருஷம் எனக்கு பயங்கர ப்ராஃபிட் வந்ததுன்றதுனால ஹையர் டிவிடெண்டா கொடுக்க மாட்டாங்க ஜென்ரலா.
okay. இப்போ இன்னிலேருந்து ஒரு 10 இயர்ஸ்ல எனக்கு டிவிடெண்ட் மூலமா ஒரு passive income பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாக்ஸாக பிக் பண்ணி அக்யூமுலேட் பண்ணுமா சார்?
Absolutely, absolutely.
Okay
எல்லா ஸ்டாக்கும் டிவிடெண்ட் கொடுக்கும்னு சொல்ல முடியாது.
okay
சில கம்பெனிஸ் வந்து டிவிடெண்ட் கொஞ்சம் ரெகுலரா கொடுத்துன்னு வருவாங்க, சில கம்பெனிஸ் டிவிடெண்டே கொடுப்பாங்க. ரெண்டும் நல்ல பிஸ்னஸ் தான், நல்ல கம்பெனி தான். ஏன்னா ஒரு பிஸ்னஸ்ல அவங்க டிவிடெண்ட் கொடுக்காம அதே பணத்தை அவங்களுடைய பிசினஸ்லயே போட்டு ரொட்டேட் பண்ணி ஃபர்தர் க்ரோ ஆறாங்க, அதுதான் அர்த்தம். இன்னொரு பிசினஸ் வந்து நல்ல பிசினஸ், நல்ல ப்ராஃபிட்ஸ் பண்றாங்க, அதனால டிவிடெண்ட்டும் கொடுக்குறாங்க இன்வெஸ்டருக்கு, அது இன்னொரு பிசினஸ். ஸோ இந்த டிவிடெண்ட் கொடுக்குற பிசினஸஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களால ஒரு passive income கிரியேட் பண்ணி அதை வச்சு you can build your corpus.
ஒரு கம்பெனி Dividend கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனாலே அவங்களோட வேல்யூவேஷனோ இல்லை இது நல்ல கம்பெனி, இல்லை இவங்க கொஞ்சம் இவங்களோட க்ரோத் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ண முடியுமா?
பண்ணலாம். ஸோ ஒரு கம்பெனி நம்ம செலக்ட் பண்ணும்போது ஒன் ஆஃப் the criteria நம்ம யூஸ் பண்றது வந்து இந்த டிவிடெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன்.
ஓகே.
இதை வச்சுதான் ஒரு கம்பெனி நல்ல கம்பெனின்னு சொல்றதுன்னு தப்பா இருக்கும். பட் இதுவும் ஒரு கிரைட்டீரியா, இதுவும் one of the criteria to determine ஒரு கம்பெனி வருஷா வருஷம் ஃபார் பாஸ்ட் 5 இயர்ஸா Dividend கொடுத்துன்னு வராங்கன்னா அதுலேருந்தே நமக்கு தெரியும் அவங்களுக்கு ஒரு நல்ல பிசினஸ் இருக்கு, கேஷ் ஃப்ளோ இருக்கு.
ஓகே.
சி, பிசினஸ் இருந்தா மாத்திரம் பண்ண முடியாது, அந்த கேஷ் ஃப்ளோவும் இருக்கணும். ஏன்னா Dividend பணம் போய் சேர்றது இல்லையா மிச்சவங்களுக்கு, அதனால அந்த கேஷ் ஃப்ளோவும் இருந்தாதான் பிசினஸஸால பண்ண முடியும். அது ஒரு கிரைட்டீரியாவை வச்சுக்கலாம். அப்சல்யூட்லி
இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டாரிக்கலாக நம்ம பார்த்தோம்னா ஏதாவது குறிப்பிட்ட செக்டர்ஸ் அப்படி இல்லைன்னா குறிப்பிட்ட ஒரு லார்ஜ் கேப்போ இல்லை ஸ்மால் கேப்போ இவங்க தான் நல்ல Dividend கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கா சார்?
இருக்கு. ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அபிப்பிராயத்தில் வந்து IT sector இந்தியாவில் வந்து ரீசனபிளி குட் டிவிடெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஏன்னா ஒன்று வந்து அவங்க நல்ல பிஸ்னஸ் பண்றாங்க, ஓவர்சீஸ் பிஸ்னஸ் பண்றாங்க, நல்ல ப்ராஃபிட் இருக்கு. பிளஸ் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கும் ஹையா இருக்கிறதுனால அவங்க கொடுக்குற Dividend ப்ரொமோட்டர்ஸ்க்கும் போய் சேர்றது. ஏன்னா ப்ரொமோட்டர்ஸ் தான் மேஜர் ஷேர் ஹோல்டர்ஸ் அந்த கம்பெனிஸ்லாம்.
ஓகே.
ஸோ அதனால IT companies நல்ல Dividend கொடுப்பாங்க. ரெண்டாவது எஃப்எம்சிஜி, That is இந்த ஹிந்துஸ்தான் யூனிலிவர், ஐடிசி, இந்த மாதிரி சில கம்பெனிஸ்லாம் வந்து நல்ல வருஷா வருஷம் நல்ல Dividend கொடுத்துன்னு வராங்க.
ஓகே.
So companies like these, industries like these pickup பண்ணோம்னா நமக்கு ஒரு Dividend வாய்ப்பு கொஞ்சம் ஹையரா இருக்கும்.
இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல நான் ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணும்போது இவங்க Dividend கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க ஒரு நல்ல கம்பெனி நான் டிசைட் பண்ணிட முடியுமா?
Dividend மாத்திரமே சார்ந்து போக முடியாது. நான் சொல்ற மாதிரி இன்னி காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல பல கம்பெனிஸ் இருக்கு.
ஓகே.
அண்ட் பல companies various levels of maturity இருக்கு. ஒரு Dividend கொடுக்குற கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹை மெச்சூரிட்டி இண்டஸ்ட்ரியில இருக்கும் ஜென்ரலா.
ஓகே.
பட் வேற இப்போ புது நியூ ஏஜ் கம்பெனிஸ் நம்ம இந்த இன்டர்நெட் பேஸ்ட் கம்பெனிஸ்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் அவ்வளோ ப்ராஃபிட்ஸ் இருக்காது இன்னைக்கு. பட் அதுவுமே நல்ல பிசினஸ் தான். அதனால Dividend கொடுக்கறதுனால மட்டுமே அது ஒரு கிரேட் கம்பெனின்னு சொல்ல முடியாது. There are lots of other opportunities, but dividend கொடுக்கறது ஒரு இம்பார்ட்டன்ட் கிரைட்டீரியா.
ஓகே.
ஒரு கம்பெனி நல்ல கம்பெனின்றத நிரூபிக்கிறதுக்கு ஒன் கிரைட்டீரியா Dividend கொடுக்கறது.
ஸ்டாக் மார்க்கெட்ல Dividend கொடுக்குற மாதிரி கம்பெனிஸ் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க, எப்படி நம்ம பிக் பண்ணணும்னு பேசுறோம். மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டரா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி Dividend எடுத்துக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா சார்?
இருக்கு. எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்லயும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. Dividend option, dividend pay out option ஒன்று இருக்கு. இன்னொன்னு வந்து growth option ஒன்று இருக்கு.
Okay.
Dividend pay out ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்கன்னா எப்போல்லாம் அந்த mutual fund house dividend distribute பண்றாங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு Dividend வரும். இத்தனை நாளா காலகட்டத்தில் வந்து Dividend வந்து எல்லாரும் சூஸ் பண்ணல, ஏன்னா Dividend டாக்ஸபிளா இருந்தது அவங்க கையில, அதனால growth-ஆ சூஸ் பண்ணாங்க. பட் இனிமே வந்து இப்போ இந்த லாஸ்ட் பட்ஜெட்ல வந்து அந்த டாக்ஸ் லிமிட் வந்து 12 லட்சம் ஆக்கினதுனால நாங்க வந்து நிறைய மாற்றம் பார்க்குறோம். That investors வந்து எனக்கு டிவிடெண்டா வரட்டும், ஏன்னா 12 லட்சம் வரைக்கும் எனக்கு ஒரு சேஃப்டி நெட் இருக்கு, டாக்ஸ் கட்ட வேணான்றதுனால.
ஓகே.
ஸோ அது ஒரு மாற்றம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல. பட் டிவிடெண்ட்டும் சூஸ் பண்ணிக்கலாம் இன்வெஸ்டர்ஸ்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து வர Dividend அப்படிங்கிறது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி கொடுக்குறதா இருக்குமா, இல்லை அவங்க இன்வெஸ்ட் பண்ற அந்த கம்பெனிஸ்லேருந்து ஏதாவது Dividend பே அவுட் இருக்கு அதன் வந்து இன்வெஸ்டருக்கு வருமா? அது எப்படி ஒர்க் ஆகும் சார்?
ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டிவிடெண்ட்ன்றது வரது வந்து ரெண்டு விதத்துல வரும். அவங்க போட்ட கம்பெனிலேருந்து வர டிவிடெண்ட்டும் இருக்கும், பிளஸ் அவங்க வந்து போட்ட கம்பெனியோட ப்ராஃபிட் புக் பண்ணிருப்பாங்க இல்லையா, வித் ப்ராஃபிட் பண்ணிருப்பாங்களே, அந்த ப்ராஃபிட்டும் இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
இது ரெண்டும் சேர்த்து தான் அவங்க கொடுக்கறது டிவிடெண்டா இருக்கும். இன்ஃபேக்ட் மியூச்சுவல் ஃபண்டுமே எல்லா ப்ராஃபிட்டையும் டிவிடெண்டா கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ரிசர்வை கிரியேட் பண்ணுவாங்க, அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்துன்னு வருவாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் ரெகுலேஷன் பார்த்தீங்கன்னா they cannot distribute dividend unless they have profits.
Okay.
So அந்த ரிசர்வ் கிரியேட் பண்ணாதான், அதுவும் எல்லா கம்பெனியும் மாதிரி மியூச்சுவல் ஃபண்டும் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் பார்ப்பாங்க, அடுத்த 5 வருஷத்துக்கு என்னால் இதே மாதிரி கொடுக்க முடியுமா அப்படின்றத பார்த்து தான் அந்த Dividend ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் காம்பவுண்டிங் ஒர்க் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இவங்க கிட்ட நம்ம Dividend எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம காம்பவுண்டிங் அஃபெக்ட் ஆகுமா சார்?
100%.
ஓகே.
ஸோ Dividend ஒரு நான் growth and dividend சொன்னேன் இல்லையா, அந்த growth ஆப்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 10 வருஷம், because அந்த பணம் வெளியே எடுக்காததுனால அந்த பணத்தோட கம்பவுண்டிங் டெஃபினட்டா பெட்டரா இருக்கும்.
ஓகே.
டிவிடெண்டா எடுக்கிறவங்களுக்கு வந்து டெஃபினட்டா அந்த கம்பவுண்டிங் கம்மியா இருக்கும்.
ஓகே.
ஏன்னா நீங்க அந்த பணத்தை எடுத்துடுறீங்க, அந்த பணம் doesn't continue to work. So அதனால பட் Dividend passive income யாருக்கான தேவைப்படுறது, எனக்கு அப்பப்போ அத்தியாவசியத்துக்கு ஒரு குறிப்பிட்ட பணம் வருது, எனக்கு அது தேவைப்படுறதுன்னா dividend is a good option.
நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல பேசின மாதிரியே மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் Dividend அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபண்டை சூஸ் பண்றது கரெக்டான ஆப்ஷனாக இருக்குமா?
See, ஒவ்வொருத்தரை பொறுத்தது. In fact one category of mutual fund is called dividend yielding ஃபண்டுன்னே பேரு.
Okay. Okay.
எல்லா ஃபண்ட் ஹவுஸ்லையும், பெரும்பாலும் எல்லா ஃபண்ட் ஹவுஸ்லையும் இருக்கு இந்த டிவிடெண்ட் ஈல்டிங் ஃபண்ட்ஸ்னு ஒரு ஃபண்டு. இந்த ஃபண்டோடைய ஃபண்டமெண்டல் ரூலே வந்து என்னெல்லாம் கம்பெனி வந்து நல்ல Dividend கொடுக்கும்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்றதுக்காக தான் வந்தது இந்த ஃபண்டே.
Okay.
So அந்த ஃபண்டு வந்து அந்த செக்மெண்ட்டுக்கே ஒரு ஃபண்ட் இருக்கு ஆக்சுவலா சொல்ல போனா. ஸோ இந்த ஃபண்டு வந்து பெரும்பாலும் Dividend கொடுக்குற கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி அந்த Dividend வரதை வந்து இன்வெஸ்டருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கும். இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. சி, ஒரு ரிட்டையர் ஆகி ஒருத்தர் வந்து பணம் வச்சிருக்காரு, அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ண விரும்புறாரு, அவருக்கு பணமும் தேவைப்படுறது, ஏன்னா ரிட்டையர் ஆயிட்டாரு, அவருக்கு சம்பாத்தியம் இல்லை, இதுல என்ன வரணும்னா இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா வச்சுக்கலாம் டெஃபினட்டா.
ஓகே.
பட் இதே வந்து ஒரு 25 வயசு யங்ஸ்டர் வந்து இப்போதான் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க, அவங்க வந்து டிவிடெண்ட் பார்க்கணுமான்னா என்னோட அட்வைஸ்ல கூடாது. ஏன்னா அவங்களுக்கு தான் சம்பளம் ஏற்கனவே வருது.
ஓகே.
ஸோ போடுற பணம் கம்பவுண்டிங்ல இருந்ததுன்னா ஒரு 10-15 வருஷத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும். ராதர் தேன் இன்னைக்கு வர குட்டி dividend will not help them.
Okay.
அப்படிதான் நான் சொல்வேன்.
இப்போ ஒரு ரிட்டையரி பத்தி நம்ம பேசுறோம். அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து ரெகுலரா வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த டிவிடெண்டை டிபெண்ட் பண்ணி ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றதோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதோ கரெக்டா இருக்குமா? அந்த ரெகுலர் இன்டர்வல் ஆஃப் டைம்ல அவங்களுக்கு அந்த டிவிடெண்ட் கிடைக்குமா?
சரி, பெரும்பாலும் டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனியா இருக்கட்டும், டிவிடெண்ட் கொடுக்குற மியூச்சுவல் ஃபண்டா இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து கண்டினியூஸா டிவிடெண்ட் கொடுக்கறது தான் அவங்களும் கைண்ட் ஆஃப் ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த விதத்துல நீங்க கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி ஒரு ஸ்டாக்கையோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டையோ எடுத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த டிவிடெண்ட் அப்படியே வந்துட்டு இருக்கும்.
ஓகே.
அஃப்கோர்ஸ் ஏதானும் பயங்கர ஒரு மார்க்கெட் ஃபிளக்சுவேஷன் இல்லை எக்கனாமிக் ஈவெண்ட் ஏதாவது நடந்து அந்த கம்பெனி பாதிச்சதுன்னா வராது. பட் அதர் தேன் that பெரும்பாலும் வந்து டிவிடெண்ட் ரெகுலரா வந்துட்டு இருக்கும். பட் ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் இது என்ன ரிஸ்க் என்னன்னா, சம்டைம்ஸ் ஒரு கம்பெனி வந்து பெரிய ஒரு டிவிஷனை வித்திருப்பாங்க, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வித்திருப்பாங்க, அதுலேருந்து ஒரு பெரிய டிவிடெண்ட் கொடுத்துருப்பாங்க அந்த வருஷம் மாத்திரம். அதை நோக்கி இந்த மாதிரி வருஷா வருஷம் வரும்னு நினைச்சுன்னு போறீங்க பாருங்க, அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஈவெண்ட்னு நம்ம ஒரு கம்பெனியோட ஹிஸ்டரியில அந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரி ஈவெண்ட் போது ஒரு பெரிய டிவிடெண்டாவே வரும். அதெல்லாம் பார்த்து போகக்கூடாது. ஏன்னா அது வந்து கம்பெனியோட லைஃப்ல ஒரு தடவை ரெண்டு தடவை தான் வரும். ஸோ பட் அந்த ரெகுலர் டிவிடெண்ட்னு பார்த்தீங்களா, ஒரு 20%, 30%, 40%, whatever be that, அது வந்து ஒரு பர்டிகுலர் ஹிஸ்டரியில போய் பார்த்து ஒரு கடைசி ஒரு 4-5 வருஷம் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ரெகுலரா வந்துட்டு இருக்கும். ஸோ அதே டைம்ல இப்பவும் வரும் அப்படின்றது நமக்கு தெரியும்.
இப்போ ஒரு யங்ஸ்டர் அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக பிளான் பண்றாங்க அப்படிங்கும் பட்சத்துல ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா எஸ்ஐபி போட்டு அதை அவர் ரிட்டையர் ஆகும்போது எஸ்டபிள்யூபியில் எடுத்துக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குமா? இல்லை இப்போலேருந்து ரிட்டையர்மெண்ட்டுக்காக டிவிடெண்ட் தர மாதிரியான ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்லை ஸ்டாக்லயோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அப்போ அவங்க ரிட்டையர் ஆகும்போது அந்த டிவிடெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டா இருக்குமா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன முதல் ஆப்ஷன் பெட்டரா இருக்கும். ஏன்னா இப்போ யங்ஸ்டரா இருக்கும்போது நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, உங்களுக்கு டிவிடெண்ட் அப்போ தேவையில்லை, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே சம்பளம் வருது.
Okay. Okay.
So இப்போதைக்கு க்ரோத் ஆப்ஷன்ல போட்டு பணத்தை நல்லா வளர்த்து பவர் ஆஃப் கம்பவுண்டிங்கை நல்லா யூஸ் பண்ணி அதை கார்பஸை பெருசாக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வேண்டிய தொகை விட்ரா பண்றது சிஸ்டமேட்டிக்கா is a better option than ஒரு டிவிடெண்ட் ஓரியன்ட் கம்பெனி இன்னைக்கே இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது என்ன பண்ணும்னா நாளைக்கு அடுத்த வருஷத்துலேருந்து டிவிடெண்ட் கொடுக்கும்.
Okay. Okay.
அந்த குட்டி டிவிடெண்ட் நம்ம கலெக்ட் பண்ணி திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணோம்.
Okay.
பெரும்பாலும் மக்கள் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த பண்ணாததுனால அந்த கம்பவுண்டிங் பாதிக்கும்.
ம்.
ஏன்னா குட்டி குட்டி டிவிடெண்ட் வந்துடும் உங்களுக்கு. ஸோ க்ரோத் பெருசா இருக்காது, அதனால உங்களுக்கு கார்பஸும் கொஞ்சம் பாதிக்கும்.
ஓகே.
அதனால என்னுடைய அட்வைஸ் வந்து இந்த க்ரோத் ஓரியன்ட் ஆப்ஷன்ல போய் க்ரோத் ஓரியன்ட் கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி கம்பவுண்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகிற டைம்ல வந்து சிஸ்டமேட்டிக்கா விட்ரா பண்றது is better option என்னை பொறுத்த வரைக்கும்.
இன்ஃப்ளேஷனை பீட் பண்ற மாதிரியான ஒரு ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படிங்கிறது தான் எல்லா இன்வெஸ்டர்ஸோட ஒரு தேவையா இருக்கும். அப்படி இருக்கும்போது டிவிடெண்ட் ஈல்ட், இன்னொரு பக்கம் எஸ்டபிள்யூபி, இது ரெண்டுல இன்ஃப்ளேஷனை எது பீட் பண்ணும் சார்?
ஸோ இது ரெண்டுமே வந்து இது எப்படின்னா இன்ஃப்ளேஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்க இல்லாத இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
Okay
எப்படின்னா ஒரு ஃபண்டோட growth வந்து depends on various factors, economy, கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சார்ந்து வந்தது.
okay
அதுலேருந்து நீங்க எடுக்கிற பணம் தான் எய்தர் விட்ரா பண்ணணும் இல்லை டிவிடெண்ட் எடுக்கணும்.
okay
so இந்த டிவிடெண்டாவும் எடுக்கலாம், விட்ராவும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். பட் அந்த growth வந்து எப்படி நடக்கிறதுன்றது வந்து இது ரெண்டு ஆப்ஷனும் இதுவா it doesn't go well.
okay.
அது வந்து தனி ஃபேக்டர் என்னை பொறுத்த வரைக்கும்.
நம்ம பேசும்போதே ஒரு passive income வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வரணும்னா ஒரு கார்பஸ் பில்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ ஆப்வியஸா ஒரு எனக்கு இப்போ நான் passive income வேணும்னு நினைக்கிறேன்னா ஒரு 10 இயர்ஸாவது மினிமம் வெயிட் பண்ணாதான் இப்படி கிரியேட் பண்ண முடியுமா சார்?
100%.
Okay
பசிக்கும் போது வந்து மார்க்கெட் போய் காய்கறி வாங்க முடியாது, பசிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், ரைட்?
okay
அதே தான் இதுவும். ஸோ நமக்கு ஒரு கார்பஸ் வேணும்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் முன்னாடியே அந்த பிளான் பண்ணி அதுக்கான எஸ்ஐபியோ என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணாதான் அந்த கார்பஸ் கிரியேட் ஆகும். 10 வருஷம் கழிச்சு சடனா தூங்கி எழுந்து வந்து கார்பஸ் வராது, ரைட்?
okay
so அதனால மக்கள் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸி. இதுல வந்து ஒண்ணுமே வேலை கிடையாது.
okay
நம்ம போடுறோம் பணம், ஏதோ ஃபண்ட் மேனேஜர் மேனேஜ் பண்றாங்க, அது க்ரோ ஆகுது. மாசம் மாசம் நம்மளுடைய சம்பளத்துலேருந்து ஆட்டோமேட்டிக்கா இஎம்ஐ மாதிரி டெபிட் ஆகி போறது, அங்கேருந்து கார்பஸ் கிரியேட் ஆகுது. ரொம்ப சிம்பிளான ஈஸியான முறை. பட் நான் சொன்ன மாதிரி இது ஒன்லி கிரைட்டீரியா என்னன்னா, என்னைக்கு வேணுமோ அதுக்கு ஒரு 15 வருஷம் முன்னாடி நீங்க வந்து இதை ஆரம்பிக்கணும், அவ்வளவுதான்.
okay. நம்ம டிவிடெண்ட் ஈல்டு தர மாதிரியான ஸ்டாக்ஸ், mutual funds ரெண்டுத்தையுமே பேசுகிறோம். ஒரு இன்வெஸ்டரோட நோக்கமே எனக்கு டிவிடெண்ட் மூலமா ஒரு இன்கம் வேணும் அப்படிங்கிறது தான். அவங்க டிவிடெண்ட் ஈல்டு பண்ற ஸ்டாக்கை சூஸ் பண்றது பெட்டரா இருக்குமா, mutual funds சூஸ் பண்றது பெட்டரா இருக்குமா?
இது ரொம்ப கடினமான கேள்வி ஆன்சர் பண்றதுக்கு.
Okay
ஏன்னா ரெண்டுத்துலயும் பண்ணலாம்.
okay
ஒரு ஸ்டாக்லயும் வாங்கி டிவிடெண்ட் பெறலாம் வருஷா வருஷம், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லயும் வாங்கி டிவிடெண்ட் பெறலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான், ஸ்டாக்கை வாங்கி பண்றதுக்கு நீங்க கொஞ்சம் ஸ்டாக் பத்தி ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டா இருந்தீங்கன்னா அது ஒரு ஈஸி ஆப்ஷன் டு டூ. ஏன்னா நீங்க ஸ்டாக்கை பத்தி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணோம், அந்த கம்பெனி பத்தி ரிசர்ச் பண்ணோம், அந்த இண்டஸ்ட்ரி ரிசர்ச் பண்ணோம்.
okay
ஏன்னா அந்த டிவிடெண்ட் வந்து வருஷா வருஷம் வருமான்றது தெரியாது. லாஸ்ட் பாஸ்ட் தெரியும், பட் ஃபியூச்சர்ல எப்படி நடக்கும் தெரியாது. அதுக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணோம் நீங்க ஒரு ஸ்டாக்கை வாங்கணும்னா.
okay
வேற ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா ஒரு ஃபண்ட் மேனேஜர் அது பண்ணுவாங்க உங்களுக்காக. அதனால நீங்க நேரா போய் கண்ணு மூடின்னு போய் வாங்கலாம். ஏன்னா அந்த mutual fund manager will manage the fund.
okay
அதனால உங்களுக்கு ஒண்ணுமே விஷயம் தெரியாது, எனக்கு டிவிடெண்ட் மாத்திரம் வரணும்னா ஒரு dividend mutual ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா it's a better idea than buying a stock.
okay.
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி நம்ம பேசுகிறோம். ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக எப்படி passive income கிடைக்குதும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணோம். இன்னொரு பக்கம் எஃப்டியும் இருக்கு. இந்த ரெண்டு ப்ராடக்ட் தவிர வேற ஏதாவது ஒரு பாண்ட்ஸோ இல்லை டெப்ட் ஃபண்ட்ஸோ இது ஏதாவது passive income தர மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்கா சார்?
நிறைய இருக்கு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி எஃப்டி மாதிரியே பாண்ட்ஸ் இருக்கு, டிபென்ச்சர்ஸ் இருக்கு.
Okay
இதெல்லாமும் வருஷா வருஷம் இன்ட்ரெஸ்ட், பாண்ட்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கும், டிபென்ச்சர்ஸும் குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கும்.
okay
ஸோ இந்த மாதிரி பல விதத்துல நீங்க வந்து passive income கிரியேட் பண்ணலாம். இது டிவிடெண்ட் ஈல்டிங் ஸ்டாக்கு இல்ல டிவிடெண்ட் ஈல்டிங் மியூச்சுவல் ஃபண்டை வச்சு தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
okay
பல ரூட் இருக்கு. சி, ஒரு ஒருத்தருடைய டெம்பரமெண்ட் அண்ட் ரிஸ்க் அப்பிடைட்னு நம்ம அது பொறுத்தது. ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை சார்ந்து பண்றவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க் அப்பிடைட் ஜாஸ்தி இருக்கணும். ஏன்னா ஸ்டாக் மேலேயும் போகும், கீழே போகும். அது வந்து ஒரு கடல்ல கப்பல் போற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு அப்பிடைட் இருந்தால் தான் பண்ண முடியும்.
okay.
அந்த மாதிரி இல்லை, எனக்கு ரொம்ப சேஃபா வேணும், எனக்கு எக்ஸாக்டா இந்த அமௌண்ட் தான் வேணுன்றவங்களுக்கு வந்து பாண்ட்ஸ் அண்ட் டிபென்ச்சர்ஸ் பண்ணலாம். பாண்ட்ஸ் அண்ட் டிபென்ச்சர்ஸ் கூட ரிஸ்கி, எனக்கு அது கூட அந்த ரிஸ்க் கூட வேணான்றவங்க பேங்க்ல தான் எஃப்டி வச்சுக்கணும். அங்கேயும் ரிட்டர்ன் வரும் உங்களுக்கு.
Dividend yield தான் நம்மளோட நோக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கம்பெனியோட க்ரோத் ஸ்டோரியை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணி அந்த டிவிடெண்ட் அப்படிங்கிறது இருக்குமா, இல்லை மார்க்கெட்டோட ஃப்ளக்சுவேஷனும் டிவிடெண்ட்டை வந்து இம்பாக்ட் பண்ணுமா சார்?
ரெண்டுமே ரெண்டுமே.
Okay
ஸோ ஒரு கம்பெனி ஒரு பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய internal business plus external market environment ரெண்டும் டிட்டர்மின் ஆகும்.
okay okay
so ஒரு டிவிடெண்ட் கம்பெனிக்கு ரெண்டுமே பாதிக்கும். நல்ல மேனேஜ்மெண்ட், பேட் டைம் அதுவும் பாதிக்கும்.
okay
Very good time, bad management அதுவும் பாதிக்கும். ஸோ ரெண்டும் நல்லா இருந்ததுனா தான் ஹை டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு.
okay. ஃபைனலாக டாக்ஸேஷன், டிவிடெண்ட் ஈல்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்ன மாதிரியான டாக்ஸேஷன்ஸ்லாம் இருக்குது sir?
So in the hands of the investor வந்து dividend is currently taxable.
Okay
So வர டிவிடெண்ட் வந்து is in the hands of the இன்வெஸ்டர்ல tax ஆகும். பட் நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து இந்த வருஷம் இந்த நியூ டேக்ஸ் ரெஜிம்ல வந்து 12 லட்சம் வரைக்கும் ஒரு இன்வெஸ்டர் வந்து போட்டாலும் அவங்களுக்கு டேக்ஸ் வரதில்லை. அதனால 12 லட்சத்துக்கு மேல அவருக்கு இன்கம் வந்தாதான் dividend will become taxable.
okay
So பெரும்பாலும் மக்களை வந்து இந்த டிவிடெண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணாங்கன்னா இந்த வருஷம் எஸ்பெஷலி அவங்களுக்கு டேக்ஸ் வரது ரொம்ப கஷ்டம்.
okay.
So from that perspective dividend is not a bad option, especially இந்த ரிட்டையரீஸ், அந்த ஒரு எல்டர் பீப்புள், சீனியர் சிட்டிசன்ஸ், அவங்களுக்கெல்லாம் dividend is a good option.
Okay.
ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி கேஷ் ஃப்ளோ தேவை. அதுவும் இந்த டிவிடெண்ட் மூலியமா வருதுன்றச்சு இந்த பிரின்சிபல் அமௌண்ட் சேஃபா இருக்கு, அதுலேருந்து தான் வருது டிவிடெண்ட்ன்றது தனியா தெரியும். அண்ட் பிளஸ் it is ஏன்னா அவங்களுக்கு ஹையர் ஸ்லாப் இருக்கிறதுனால டேக்ஸும் வராது.
இந்த 12 லேக்ஸ் நீங்கள் சொல்லும்போது அவங்களோட இன்கம் ப்ளஸ் இந்த டிவிடெண்ட் இது ரெண்டும் சேர்ந்து தான் 12 லேக்ஸ்க்குள்ளே வரும்போது எக்ஸம்ஷன் கிடைக்கும் இல்லையா சார்?
எக்ஸாக்ட்லி, ஓவரால் லிமிட் வந்து 12 லட்சத்துக்கு மேல தான் இந்த வருஷத்துலேருந்து டேக்ஸ் வரும் இண்டிவிஜுவல்ஸ்க்கு.
Okay okay
அதனால இது எல்லாம் சார்ந்தது, அவங்களுடைய சேலரி, இன்ட்ரெஸ்ட் இன்கம், டிவிடெண்ட் எல்லாம் சேர்ந்து 12 லட்சம்.
okay.
Thank you sir, thank you so much. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.